வணக்கம். உங்கள் சிவகுரு, கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்க தலைவர். தற்போதைய 9/9/2025 தேங்காவுடைய நிலவரம் போச்சம்பள்ளி பகுதியில் பரவலாக தற்போதைய கசங்கள் வந்து 70 ரூபாய்க்கு உரிக்கப்படுகிறது. ஏன்னா இப்போ வந்து சற்றே விலை நல்லா முன்னேற்றங்கள் அடைஞ்சிருக்கு. நம்ம இப்போ தற்போது பார்க்கும்போது பொள்ளாச்சியில் பார்க்கும்போது 71,000, கசங்கள் வந்து பார்த்திங்கன்னா 72,500, கருப்பு கசங்கள் 73. அதே கோயம்புத்தூர் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பச்சைக்காய் 70,000மும் கசங்கள் வந்து 72,000. உடுமலைப்பேட்டையிலையும் அதே மாதிரி தான் கசங்கள் வந்து 70,000மும் கருப்பு கசங்கள் வந்து 72,000மும் உரிக்கிறாங்க. பேரையூருன்றது அதுவும் ஒரு மிக சிறந்த ஒரு தென்னை மார்க்கெட்டு, அதுவும் 70 ரூபாய் 72. ஆனால் பொதுவாக நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கும் நம்ம காய்க்கும் கிருஷ்ணகிரி பகுதியிலும் பார்த்திங்கன்னா அதிக வேரியேஷன் ஒரு 7,000 8,000 டிஃப்ரெண்ட்டில் வந்தது. இப்போ நெருங்கி நெருங்கி பார்த்திங்கன்னா வெறும் ஒரு 1,000 ரூபாயில் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய பகுதியில் போச்சம்பள்ளி பகுதியுடைய காயை பார்க்கும்போது பருப்பினுடைய தரங்கள் வந்து நல்ல தரமாக இருக்கும். காயினுடைய தரமும் நல்லா பெரிய லெவலில் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலே வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு சிறந்த தென்னை மகசூல் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாவுக்கு அடுத்தது இது தென்னைக்கும் வந்து மிக சிறந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் ஒரு புகழ்மிக்க இருக்குது. தற்போது பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் பொள்ளாச்சியும் பல வெளி மாநிலத்திலிருந்தும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு இப்போ காய் ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து போச்சம்பள்ளி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலே வந்து பருப்பு பார்க்கும்போது கடந்த வாரத்தோடு இந்த வாரம் பார்க்கும்போது 233 ரூபா அதிகபட்ச விலையாக போயிருக்கு. அதே மாதிரி மிக குறைவான பருப்பு பார்க்கும்போது 140 ரூபா, சராசரி 210 ரூபா போயிருக்கு. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய விவசாய சங்கத்தினுடைய வீடியோ தான் பார்க்குறீங்க. பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு விவசாயிகளும் இன்றைக்கு வந்து விவசாயம் முதுகெலும்பு, அது விவசாயம் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வந்ததுனால சிறிது காலத்தில் வந்து தென்னை வந்து நல்ல ஒரு சிறப்பாக போயுது. ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து தெரியாமல் குறைவான விலைக்கு கொடுக்குறாங்கன்னா தான் இந்த பதிவு வந்து நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் ஒரு நோக்கத்தில் தான் இந்த பதிவை பண்ணுறோம் வார வாரம். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு நமக்கு எப்பவும் ரொம்ப முக்கியம். நம்ம எப்பயுமே விவசாயம் வாழ வைக்கணும்னு நினைக்கிறவங்க எப்பயுமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் சிவகுரு.